எல்லாம் கோயிலுக்கு போறவங்க எல்லாம் தானே என்கிட்ட ஏன் வராங்க? தெய்வங்கள் கொடுத்துருந்தா அங்கேயே நீ தீக்கலாமே. நம்ம உதாரணத்துக்கு எடுத்து சொன்னா, ஒரு திருவண்ணாமலை கோயிலே 1000 பேர் அங்கேயே தங்குறாங்க, அங்கேயே இருக்கிறாங்க. ஏன் அந்த கஷ்டப்படுறாங்க? இது குடும்ப பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து இப்பெல்லாம் லிவிங் டுகெதர்னு சொல்லிட்டாங்க. பிரிஞ்சு ஒன்னா சேர்ந்துட்டு டக்குன்னு விட்டுட்டு போறது, காதலிச்சு ஏமாத்துறது. இங்க மட்டும் இல்ல, மலேசியா, சிங்கப்பூர், வெளிநாடு எல்லாமே வராங்க நம்ம கிட்ட. அது என்ன பிரச்சனைகள், எதனால நல்லா இருக்கிற குடும்பம் நலிவடையுது, ஏன் பின்தங்கி போறாங்க, ஏன் அந்த தொழில் உடையுது, மூல காரணம் என்ன? எந்த ஒரு வசியம் பண்றது எந்த ஒரு தவறும் கிடையாது, காலகாலமா நடந்துகிட்டு தான் இருக்குது. மத்தபடியோ அவங்களை யாரும் மோசம் பண்றதுக்கோ கெட்டதுக்கோ இங்க நம்ம இது கிடையாது. இப்ப நீங்க எந்த கடவுளை வணங்குறீங்க?
நான் பெருமாள்.
அந்த கடவுளை நீங்க நேர்ல பார்த்தது உண்டா? இது ஜின் வடிவுக்கு வந்து எப்படி சொல்றதுன்னா, எந்த ரூபத்துல ஒன்னாலும் வரும். ஒரு பூனையாவும், ஒரு நாய்க்குட்டி ஆட்டமும், ஒரு நேல் உருவமாவும், ஒரு கோழியாட்டம், பல உருவம் எடுக்கும். அதுக்கு இந்த ஜின் மந்திரிகத்தை படிக்கும் போது நம்ம அது கட்டுக்குள்ள கொண்டாடுறது தான். அது படி கட்டுக்குள்ளன்னா நம்ம அடக்கி வைக்கிறது கிடையாது. அவங்கள கேட்டுதான் நம்ம எதையுமே செய்ய முடியும். அவங்க உத்தரவு கொடுத்தாதான் எதையுமே நம்ம நடத்த முடியும். அந்த மாதிரி தான் இந்த எலும்பு துகள்கள், அந்த இது சொல்லுவாங்க, மீந்து வேஸ்டா கிடக்குது பாத்தீங்களா, கழிவிடைன்னுவாங்க. அந்த எலும்பு தூள் தான் அதுக்கு படையிலிடுறது. எலும்புகள் தான் அதை தீனி சாப்பிடும். ஜின்னால செய்ய முடியாதது எதுவுமே கிடையாது. ஜின் கிட்ட வந்தவங்களுக்கு தான், பலனடைஞ்சவங்களுக்கு தான் அது தெரியும். எப்படின்னாக்கா மருந்து இல்லை, வேற மாதிரி விஷமே கொடுத்து கூட அழிக்க நினைச்சவங்க எல்லாம் நிறைய உண்டு. ஜின்னை வச்சுக்கிட்டு உலகம் பூரா சின்ன சின்ன குட்டி குட்டி தீவுல எல்லாம் ஜின்னை வச்சுதான் செய்வாங்க. பெரிய பெரிய நாட்டிலையும் ஜின்னு இருக்குது. உலகம் பூரா ஜின்னுன்னா என்னன்னு தெரியும்.
நேர்களே, நீங்க சொசைட்டில பாக்குற வீடு, வாசல், சொத்து, சுகம், காரு, பங்களா, நகை, பணம், குடும்பத்தோட சந்தோஷமான வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பணக்கார மனிதர்களை, நல்ல ஒரு மனிதர்களை பார்த்திருப்பீங்க. அதுக்கு பின்னாடி என்ன காரணம் சக்சஸ் ஆன ஸ்டோரி அப்படின்னா 50% அவங்களுடைய உழைப்பும், மிச்சம் வந்து பாத்தீங்கன்னா அதனுடன் கூடிய தெய்வத்தின் அனுகிரகம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. மிச்சம் 50% யாரு அப்படின்னா ஜின்கள் போன்ற அபரிவிதமான சக்திகளை கட்டுப்படுத்தி அவங்க மூலியமா அவங்களுடைய பிரச்சனைகளை சரி பண்ணிட்டு இது எல்லாத்தையும் அவங்க அடைஞ்சாங்கப்பா அப்படின்ற மாதிரி ஜின் பார்த்திபன் அவர்கள் வந்து நிறைய நேர்காணல சொல்லிக்கிட்டு இருந்திருக்காங்க. அதை நீங்க வந்து பார்த்திருப்பீங்க. அப்போ உண்மையிலேயே நம்மள மாதிரி பிரச்சனை இருக்கிற மக்கள் அந்த ஜின்களை வந்து கட்டுப்படுத்தி நம்ம பிரச்சனைகளை சரி பண்ணி நம்மளும் ஒரு நல்ல வாழ்க்கையை வாழலாமா அப்படின்ற கேள்வி நமக்குள்ள எழுது. இது எல்லாத்துக்குமான விடையை உடைக்கிறதுக்காக இந்த நிகழ்ச்சியில ஜின் பார்த்திபன் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
தெய்வங்கள் இருக்காங்க, அவங்களுக்கு ஏகப்பட்ட பரிகாரங்கள் பண்றோம், பூஜைகள் பண்றோம். ஆனாகப்பட்ட தெய்வம் கொடுக்காதே சார் ஜின் வந்து கொடுத்துட போறாங்க.
கரெக்டான கேள்வி, நல்லா கேட்டீங்க. வெள்ளம் கோயிலுக்கு போறவங்க எல்லாம் தானே என்கிட்ட ஏன் வராங்க? தெய்வங்கள் கொடுத்துருந்தா அங்கேயே நீ தீக்கலாமே. இப்ப கோயிலுக்கு போகாதவங்க யாருமே இல்லை, சர்ச்சுக்கு போகாதவங்க யாருமே இல்லை, பள்ளிவாசலுக்கு போகாதவங்க யாருமே இல்லை. அவங்களுக்கு எல்லாம் பிரச்சனை தீர்ந்துடுதா? தீர்ந்தா ஏன் அவங்க ஏன் வெளியே போய் கஷ்டம் வருதுன்னு வெளியே வராங்க? இல்ல, அங்க கோயிலே இருக்கிறாங்க. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு திருவண்ணாமலை உதாரணத்துக்கு எடுத்து சொன்னா, ஒரு திருவண்ணாமலை கோயிலே 1000 பேர் அங்கேயே தங்குறாங்க, அங்கேயே இருக்கிறாங்க. ஏன் அந்த கஷ்டப்படுறாங்க?
சரிங்களா? வீடு வாசலை விட்டுட்டு கோயில் வாசல்லே உட்காந்துட்டு இருக்கிறாங்க. எல்லாருக்குமே இதாகிறது இல்லையா? இது வந்து நாம் தெய்வங்களை குறை சொல்ல விரும்பல. ஜின் மூலியமா எல்லாத்தையும் பிரச்சனையை தீர்வு காண முடியும். நமக்கு தேவை சொல்யூஷன். என்ன பிரச்சனை இருக்குதோ அதுல இருந்து நம்ம வெளியேற்றுறது தான் நம்மளுடைய வேலை நோக்கமும்.
சோ பொதுவா எந்தெந்த பிரச்சனைகளுக்காக மக்கள் உங்ககிட்ட வருவாங்க சார்?
இப்போ ஒரு மனிதனுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, குடும்ப பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து இப்பெல்லாம் லிவிங் டுகெதர்னு சொல்லிட்டாங்க, பிரிஞ்சு ஒன்னா சேர்ந்துட்டு டக்குன்னு விட்டுட்டு போறது, காதலிச்சு ஏமாத்துறது. இப்போ ஒரு சிலர் நல்லாவே கணவன் மனைவியாவே வாழ்ந்திருப்பாங்க, கடைசியில இன்னொருத்தைய பார்த்த உடனே விட்டுட்டு பிரிஞ்சு போறது. அடுத்தது பாத்தீங்கன்னா தொழில் நஷ்டம். இன்னொன்னு விதம் எப்படி பாத்தீங்கன்னாக்கா, நிறைய பேரை நம்பி ஜனங்களை பணத்தை கொடுத்து வாரி வாரி கொடுத்துட்டு ஏமாந்துடுறது. கொடுப்பாங்க, திருப்பி தருவாங்க தான் நம்பி கொடுக்கறது. கடைசியில பாத்தீங்கன்னா அவங்க நம்பிக்கை துரோகம் தான் அதுவும் ஒரு விதத்துல. இப்போ தொழில் கூட இருந்தே தொழில் பண்ணலாம் வான்னு பார்ட்னரா இருந்து பணத்தை பறிச்சுக்கிட்டு கடைசியில அவனை ரோட்ல விட்டுறது. இன்னைக்கு எல்லா தொழில் எல்லா இடத்துலயுமே துரோகம் இருக்குது, நம்பிக்கை மோசடி எல்லாமே நிறைய நடக்குது. கணவன் மனைவிக்கு இல்ல, ஒரு 20 வருஷமா ஒத்துமையா இருக்கிறாங்க ஒரு கணவன் மனைவி, சின்ன ஒரு சண்டை, ஒரு சின்னதா ஒரு சண்டையில கூட அதை பெருசாக்கிடுறாங்க. இந்த 20 வருஷம் இருந்ததை ஒற்றுமை அவங்க நினைச்சு பார்க்க மாட்டேன்றாங்க. அந்த சின்னதா ஒரு வார்த்தை கேட்டுட்டு அதை தான் பெருசாக்கிறாங்க. இதே ஒரு காதலன் காதலை கூட அந்த மாதிரி தான். இன்னைக்கு காலகட்டத்துக்கு எல்லா இடத்துலயும் பிரச்சனைக்கு எல்லாருமே தேடி நம்மளை தேடி இங்க மட்டும் இல்லை, மலேசியா, சிங்கப்பூர், வெளிநாடு எல்லாமே வராங்க நம்ம கிட்ட.
சார், சொசைட்டில ஒரு சில குடும்பங்கள் இருப்பாங்க, அவங்க வீட்டுல வந்து ஒரு பாசிட்டிவ் வைபே இருக்காது, எப்ப பார்த்தாலும் ஒரு நெகட்டிவாவே இருக்கும். அவங்க எந்த தொழில் தொடங்கினாலுமே நஷ்டமாயிட்டே இருக்கும், ஒரு நலிவடைஞ்சு பின்னாடியே போயிட்டே இருப்பாங்க, ஒரு மாதிரியாவே அந்த குடும்பங்கள் இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட குடும்பத்துல என்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்க சார்? அதுக்கு என்ன மாதிரி தீர்வு கொடுக்கலாம்?
கண்டிப்பா அது என்ன பிரச்சனை இருக்கிறதுன்னு நம்ம நினைக்கிறது கிடையாது, அவங்களே சொல்லுவாங்க. இப்ப ஏன்னா நம்ம போய் வீடு வீடா போய் செய்யற காலங்கள் கிடையாது. நம்ம போய் சொன்னாலும் மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க. இல்லாத இருக்குதுன்னு சொல்லக்கூடாது, இருக்கிறதே இல்லைன்னு சொல்ல முடியாது இல்லையா? ஏன்னா மக்களுக்கும் விவரம் தெரியும். அவங்க வந்து சொல்லும் போது அதுக்கு என்ன தகுந்த காரணத்தை பார்த்து அது என்ன பிரச்சனைகள், எதனால நல்லா இருக்கிற குடும்பம் நலிவடையுது, ஏன் பின்தங்கி போறாங்க, ஏன் அந்த தொழில் உடையுது, மூல காரணம் என்னன்னு ஃபர்ஸ்ட் எடுத்து பார்க்கணும். நோயா, இல்ல அவங்களுக்கு பிசினஸ்ல அடி வாங்குறதா, இல்ல வேற என்ன பிரச்சனைகள், அதை பார்த்து அதுக்குண்டான சரியான ஒரு வைத்தியத்தை நம்ம பண்ணோம்னாக்கா கட்டாயம் எப்பேற்பட்ட இடத்துல இருந்து அவங்க மீண்டு கொண்டாந்துடலாம்.
கணவன் மனைவிக்குள்ள நடக்கக்கூடிய பிரச்சனைகள், நான் வந்து ஒருத்தரை காதலிக்கிறேன், அவங்க நான் நல்ல டைப்பு, பட் அவங்க என்னை ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ன மாதிரியான உறவு முறைகளை சேர்த்து வைக்கிறதுக்கும் இந்த ஜின் அவங்க வந்து உதவி பண்ணுவாங்களா?
கண்டிப்பா உறவு முறை சேர்த்து வைக்கிறது இல்ல, உண்மையா நேசிக்கிறாங்க, ஒருத்தவங்களோட வாழணும்னு தான் ஆசைப்படுறாங்க. இதை சேர்த்து வைக்கிறதுல எந்த ஒரு வசியம் பண்றது எந்த ஒரு தவறும் கிடையாது. காலகாலமா நடந்துகிட்டு தான் இருக்குது. இப்போ ஒரு பெண்ணை நம்ம புரிஞ்சிக்கல, அந்த புள்ள நம்மள புரிஞ்சிக்கல, சரியா? ஒரு ஆணோ நம்மள புரிஞ்சிக்கல, அதை புரிய வைக்கிறது தான் இது. புரிஞ்ச வச்சு மனசார ஏத்துக்க வைக்கிறது தான் இது. மத்தபடியோ அவங்கள யாரோ மோசம் பண்றதுக்கோ கெட்டதுக்கோ இங்க நம்ம இது கிடையாது. ஒருத்தன் உண்மையா காதலிக்கிறாங்க, அதனாலதான் அவங்க நம்மளது இவ்வளவு தூரம் தேடி வராங்க.
இல்லைன்னா போடச்சி போடான்னு விட்டுட்டு வேற ஒண்ணு பார்த்துட்டு ஆணோ பெண்ணோ போயிடுவாங்க. ஒருத்தவங்களே விரும்புறதாலதான் எந்த வழியிலையாவது கொஞ்சம் நம்ம அவங்கள அடையணுமே நீட்டு. இங்கேயும் ஜின்னுக்கும் தெரியும், இவங்க நல்லதா, இவங்க வந்து நம்மளை வந்து அடையணுன்றாங்க, இவங்க கரெக்டானவங்களா நல்லவங்களா, இவங்களை சேர்த்து வைக்கலாமா என்னன்னு ஜின்னுக்கும் தெரியும். அது உண்மையான காதலா இருந்தா, உண்மையான கணவன் மனைவியா இருந்தாலும் சரி, காதலா இருந்தாலும் சரி, இப்ப லிவிங் டுகெதர் இப்ப சேர்ந்து வரவங்களா இருந்தாலும் சரி, இல்ல ஒரு நண்பர்களா இருந்தாலும் சரி, பிரிவினை ஏற்படுதுன்னா கண்டிப்பா ஜின் அதுல எல்லாருக்கும் ஒத்துழைச்சு சேர்த்து வைக்கும்.
எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் சார், ஜின் அவங்க பார்க்க எப்படி சார் இருப்பாங்க?
சார் இப்போ ஜின் வந்து எப்படி பார்க்க இருப்பாங்கன்னாக்கா, இப்ப நீங்க எந்த கடவுளை வணங்குறீங்க?
நான் பெருமாள்
அந்த கடவுளை நீங்க நேர்ல பார்த்தது உண்டா?
சிலை வடிவில தான் இருக்காங்க, ஒரு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு.
சிலை வடிவமா படமாவோ இல்ல போஸ்டர்லயோ சினிமாவிலயோ இப்படிதான் பார்த்திருப்பீங்க. இது ஜின் வடிவுக்கு வந்து எப்படி சொல்றதுன்னா எந்த ரூபத்துல ஒன்னாலும் வரும். ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒரு பூனையாவும் ஒரு நாய்க்குட்டி ஆட்டமும் ஒரு நேல் உருவமாவும் ஒரு கோழி ஆட்டம் பல உருவம் எடுக்கும். அதுக்கு எந்த ரூபத்திலையும் அதை பூஜை செய்யறது நம்ம மயானத்துலதான் செய்வோம். அந்த ஒரு ஒரு மீடியாவுல நேரடியாவே காட்டியே இருக்கிறேன். சரிங்களா? ஜின்னு வந்து இதுதான் இந்த ரூபம் தான் தெரியாது. இப்போ ஒரு மனிதருக்கு பயம் வருதுன்னா இப்போ அந்த இடத்துல வர ஜின்னு கூட அது ஒரு குழந்தை மாதிரி மாறி ஒரு நாய்க்குட்டி மாதிரி மாறி ஓடிப்படும். ஏன்னா அந்த அங்க இருக்கிறவங்களுக்கு பயம் தரக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய தன்மையோடது ஜின்.
இப்ப கடவுள்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு வரம் வேணும்னா பூஜை பொருள்லாம் வச்சு சாமி கும்பிடுவோம். அந்த மாதிரி ஜின்கள் கிட்ட உத்தரவு கேட்கறது, அவங்க கிட்ட இது பத்தி பேசுறதுக்கு மீடியமா பொருள் எதனா இருக்கா சார்?
எதுவுமே தேவையில்லைங்க. இப்ப கூட கடவுளுக்கு வச்சீங்கன்னா கடவுளா எடுத்து சாப்பிடுது. சரிங்களா? வச்சுட்டு மனுஷாலே தான் எடுத்து சாப்பிடுறாங்க. படைக்கிறது போறது இல்ல, மனசளவுல நினைச்சு எனக்கு இந்த வேலைகளை செய்யி, எனக்கு இதை செய்யி அப்படின்ட்டு கேட்கறது தான். இப்ப அதே பாத்தீங்கன்னா இப்ப நாங்க செய்யறது வந்து எப்படின்னா, நீங்க வந்து நாங்க வந்து வணங்குறது மட்டும் இல்லை, இதை ஒரு தொழிலா நாங்க செய்யறதால அதுக்கு வேண்டுமென்ற படையலை நாங்க தான் கொடுத்தாகணும். அப்படின்னாக்கா எந்த ஒரு எலும்பு துகள்கள் அந்த இது சொல்லுவாங்க, மீந்து வேஸ்டா கிடக்குது பாத்தீங்களா, கழிவிடைன்னுவாங்க. அந்த எலும்பு தூள் தான் அதுக்கு படையல் இடுறது. எலும்புகள் தான் அதை தீனி சாப்பிடும். சரிங்களா? மற்றபடி அந்த இந்த படையல் அது இதெல்லாம் எதுவும் எதிர்பார்க்காது. ஜின்னுக்கு வந்து அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அதை அமாவாசைக்கு பௌர்ணமிக்கு அந்த மாதிரி காலகட்டங்களில் நாங்க வச்சு படையலிடுவோம்.
ஒரு சில குடும்பங்களுக்கு அவங்களுக்கு வேண்டாதவங்க பில்லி சூனியம் ஏவல் செய்வன இதெல்லாம் வச்சிருப்பாங்க. வாந்தி எடுக்கும் போது அந்த உருண்டை பாத்தீங்களா, முடி உருண்டை அதெல்லாம் வந்து விழுகும். சோ அந்த மாதிரி வச்சிருக்கிற பில்லி சூனியம் ஏவலையும் ஜின்களை வச்சு எடுக்கலாமா
கட்டாயம் ஜின்னால செய்ய முடியாதது எதுவுமே கிடையாது. ஜின் கிட்ட வந்தவங்களுக்கு தான், பலன் அடைஞ்சவங்களுக்கு தான் அது தெரியும். எப்படின்னாக்கா மருந்து இல்லை, வேற மாதிரி விஷமே கொடுத்த கூட அழிக்க நினைச்சவங்கலாம் நிறைய உண்டு. குடும்பம் அழிவு நிலையிலிருந்து ஒரு குடும்பத்தையே மீட்டெடுத்திருக்கிறேன். சமீபத்துல கூட ஒரு குழந்தைகளை போட்டுக்கிட்டு ஒரு அம்மா கிணத்துல வந்து செத்துருச்சு, புருஷன் குடும்பம் தாங்க முடியாம. பல பிரச்சனைகள் இருக்குது. எதையுமே வந்தாக்கா இந்த பிரச்சனை அந்த பிரச்சனைக்கு தான்றது கிடையாது. பொதுவாகவே இப்போ நம் நாடி ஜின்ன நாடி வரவங்களுக்கு கட்டாயம் அதுல இருந்து விடுதலை கிடைச்சிரும்.
சார்? நான் வந்து நிறைய நம்பூதிரி பூசாரிங்க நிறைய கோயிலுக்கு போயிட்டு நிறைய பரிகாரம்லாம் பண்ணேன். இப்ப வரைக்கும் இந்த எங்க வீட்டுல இருக்கக்கூடிய அந்த பர்டிகுலர் பிரச்சனை வந்து சரியாகவே இல்லை. அப்ப உங்ககிட்ட வந்து அது சரியாகும்னு சொல்லிட்டு 100% நாங்க எப்படி சார் நம்ப அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி வரும்.
இப்ப பூசாரிங்க நம்பூதிரிங்க இவங்க அவங்க எல்லாமே வந்து இப்ப நம்ம இந்தியாவுல மட்டும்தான் இருக்கிறாங்க. ஆனா ஜின் வச்சு செய்கிறவங்க Thailand, Malaysia, Singapore, Australia, Canada, உலக நாடு முழுக்க இருக்கிறாங்க. அப்ப எது பெருசுன்றீங்க நீங்க?
உலகம் முழுக்க
முழுக்க முழுக்க இருக்கிறவங்க ஜின்னை வச்சிருக்கிறவங்க. இங்க வந்து இந்த பூசாரி சாமியார்ன்றது இந்தியாவுல மட்டும்தான் இருக்குது. அப்படின்னு பார்க்கும்போது ஜின்னை வச்சுக்கிட்டு உலகம் பூரா சின்ன சின்ன குட்டி குட்டி தீவுல எல்லாம் ஜின்னை வச்சுதான் செய்வாங்க. பெரிய பெரிய நாட்டிலையும் ஜின்னு இருக்குது. உலகம் பூரா ஜின்னுன்னா என்னன்னு தெரியும், சரிங்களா? அதுதான் ஜின்னோட பவர்.
இந்த இந்தியால மட்டும் ஏன் சார் ஜின்களை வச்சு அவங்க கிட்ட உத்தரவு வாங்கி மக்களுக்கு நல்லது பண்றவங்கள மாதிரி ஆட்கள் ரொம்ப கம்மியா இருக்காங்க? விரல விட்டு எண்ணிடலாம் போல.
சார் இதை வந்து எடுக்கவே கடுமையா பயிற்சியா இருக்கும். எப்படின்னாக்கா இதுக்கு வந்து சில கட்டுப்பாடுகள் இருக்கும். இப்போ டீ காஃபி கூட குடிக்க மாட்டேன் நான், சரிங்களா? ரொம்ப கட்டுப்பாடா இருக்கணும். இதை வச்சிருக்கிறோம்னா நம்ம நினைச்சதை நினைச்ச மாதிரி செய்ய முடியாது, அங்க இங்க போக முடியாது, கண்டபடியெல்லாம் நம்ம வாரி தின்ன முடியாது. எல்லாத்தையும் ஆசை பாசைகள் அத்தனையும் அடக்கிக்கிட்டு கட்டுப்பாடா இருந்தா மட்டும்தான் ஜின்னு நமக்கு வேலை செய்யும்.
உங்களுக்கு எத்தனை வருஷம் இந்த தொழில வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு சார்?
25 வருடங்களா இருக்குங்க.
25 வருஷமா பண்றீங்க. இப்ப நீங்க சந்திச்ச மக்கள் எவ்வளவு பேர் இருப்பாங்க?
அது கணக்கு இல்லாத கணக்கு எப்படின்னாக்கா ஒரு நாளைக்கு 10 பேர், ஒரே நாள்ல 50 பேர் 100 பேரும் வருவாங்க.
பிரச்சனைகள்
உலகம் முழுக்க இருந்து வராங்க. இதுல கணக்கெல்லாம் வச்சுக்கவே முடியாது. ஏன்னா கணக்கு ஒரு நாளைக்கு 4 நாளைக்கு நம்ம கணக்கு போடலாம், அதுக்கப்புறம் நம்மளாலே போட முடியாது. எந்த நேரம் யார் வருவாங்கன்னு சொல்லவும் முடியாது. வந்துகிட்டே இருப்பாங்க, போயிட்டே இருப்பாங்க. நம்ம அவங்களுக்கு தீர்வு கொடுத்துருக்க வேண்டியதை கொடுத்துட்டு இருக்க வேண்டியது நம்ம வேலை.
ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து இல்லைங்க இது இதுக்கு மேல முடியல, என்னால 90% முடிக்க முடிஞ்சது, மிச்சம் 10% வேற ஆள் வச்சு பாத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி கைவிட்ட கேஸ் இருக்கா?
இப்போ நம்ம அதை செய்யறதா இருந்தா தானே அந்த வார்த்தையை நம்ம சொல்ல முடியும், போக முடியும். ஒரு மனிதனா, தனிப்பட்ட மனிதனா நம்ம செய்யறதா இருந்தா தான் முடியும், முடியலன்ற வார்த்தை. ஜின்னு கிட்ட அந்த வார்த்தைக்கே இடம் கிடையாது. எப்பேற்பட்ட சூழ்நிலையிலையும், ஏன் பிரபல மருத்துவமனையில ஒரு ஆளை சேர்த்துட்டு பொழைக்க முடியாத சீரியஸ் கண்டிஷன், பிரபல மருத்துவமனை எங்கெங்கேயோ பல இடத்துல பார்த்துட்டு அந்த மருத்துவமனைக்கு போய்க்கிறாங்க. கடைசியா என்னுடைய வீடியோவை பார்த்துட்டு அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து நேரா வந்தாங்க, எனக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு வந்தாங்க, குணப்படுத்தி கொடுத்துருக்கிறோம். ஒரு என்ன சொல்றதுன்னா, செய்வினையால பாதிக்கப்பட்டிருந்தா எந்த மருத்துவமனையிலும் அதை குணப்படுத்த முடியாது. எங்க வந்து அதை செயல்படுத்த முடியுமோ அது கட்டாயம். இங்க செய்வினையால பாதிக்கப்பட்டவங்களுக்கு யாருக்கா இருந்தாலும், எந்த நோயா இருந்தாலும், கடன் பிரச்சனையா இருந்தாலும், குடும்பத்துல செல்வம் இல்லைனாலும், குழந்தை செல்வம் இல்லைனாலும், எந்த ஒரு கஷ்டமா இருந்தாலும் கட்டாயம் ஜின்னால செய்து கொடுக்க முடியும்.
இப்ப நீங்க சொல்ற மாதிரி தமிழ்நாட்டு மக்கள் உங்களை நேரடியாக தேடி வந்து பிரச்சனைகளை சொல்லி நீங்க சரி பண்ணி கொடுக்குறீங்க, ஓகே. இப்ப நிறைய நேர்காணல வந்து வெளிநாட்டு ஆட்கள்லாம் இருப்பாங்கல்ல,
சார் அவங்க இவங்கள விட அவங்க தான் அதிகமா நேரடியா வர்றதே, சரிங்களா? அவங்க டிக்கெட் எல்லாம் எனக்கு அனுப்பிடுவாங்க வாட்ஸ்அப்ல, என்னைக்கு வருவாங்கன்னா வண்டி வேணுமா நான் அங்கிருந்து நம்ம கிட்ட அரேஞ்ச் பண்ணி விடுவேன். இல்லைன்னா அவங்களே வந்து கூட இங்க அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு வராங்க. இப்ப வெளிநாடுன்றது கிடையாது, எல்லாமே இப்பதான் இந்த காலகட்டத்துக்கு. இப்ப ஃபிளைட் ஏறினா 3 மணி நேரம். இங்க இருந்து இப்ப சென்னையில இருந்து நம்ம ஊருக்கு இங்க கன்னியாகுமரி போறதுக்கே ஒரு நாள் ஆயிடுது. கோயம்புத்தூர் போனோம்னா சென்னையில இருந்து போறதுக்கு ஒரு நாள் ஆயிடுது. பிளைட்ல அப்படி கிடையாது சார். ஒரு சிங்கப்பூர்ல இருந்து வரணும்னா கூட 2-3 மணி நேரத்துல வந்துடுறாங்க. மலேசியால இருந்து வரணும்னாலும் 3-4 மணி நேரத்துல வந்துடுறாங்க. துபாயில இருந்து வராங்க. எல்லா நாட்டிலையும் இப்ப நம்ம நாட்டுல இப்போ டிராவல் பண்றதை விட வெளிநாட்டுல இருந்து வர்றவங்க ஈஸியா வராங்க, போறாங்க.
ஒரு ஆணுக்கு வந்து திருமணம் தாண்டிய உறவு, ஒரு பெண்ணுக்கும் திருமணம் தாண்டிய உறவு நிறைய இருக்குது. அப்ப இந்த பாதிக்கப்பட்டவங்க என்னுடைய துணைகளை வந்து அவங்க யோசிச்ச அந்த நினைச்ச ஆட்களை வந்து மறந்து திரும்ப பழையபடி குடும்ப குட்டினே வரணும் சார், அவனை கழட்டி விடணும் சார் அப்படின்னு சொல்லிட்டு பாதிக்கப்பட்டவங்க கிட்ட வந்திருக்காங்களா?
சார் பாதிக்கப்பட்டவங்கன்னு மட்டும் இல்லை, ஒரு தலபட்சமா ஆசைப்பட்டவங்க கூட நமக்கு முடியல போயிடுச்சு சார், என்னால் அவங்க மறக்க முடியல, எனக்கு மறக்கிற மாதிரி பண்ணுன்னு வருவாங்க. ஒன்னா இருந்தவங்களும் சார் அவனை மறக்க முடியல, எனக்கு சேர்த்து வைன்னு வருவாங்க. பெஸ்ட் என்கிட்ட என்ன பெஸ்ட்டுன்னு கேட்டீங்கன்னா ஒன்னே ஒன்று தான். நான் வெளிப்படையா பேசக்கூடிய ஆள், எந்த ஒரு மீடியாவிலையும். விரும்பினவங்களா இருந்தா, உண்மையா விரும்பினவங்களா இருந்தா சேர்த்து வச்சிருவேன். அந்த பிரிவினை கொடுத்து அவங்கள அழிவு வைக்க வேடிக்கை பார்க்க மாட்டேன். சரிங்களா? நீங்க உண்மையான காதலா, உண்மையாவே சேர்த்து வாழணும் நல்லவங்களா இருந்தா கண்டிப்பா நான் சேர்த்து வச்சிருவேன்.
இப்ப பாதிக்கப்பட்ட மக்கள் எனக்கு ஒரு தீர்வு கிடைக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு உங்களை தேடி வரணும் அப்படின்னா உங்களை எப்படி சார் கான்டாக்ட் பண்ண? உங்க ஊர் எது?
சார் என்னுடைய ஊர் வந்து செஞ்சி, எல்லா மீடியாக்கள்லையும் தெரியும். ஜின் பார்த்திபன் போட்டாவே எல்லா யூடியூப் சேனல்லையும் வருவேன். சரிங்களா? என்னுடைய நம்பர் ஒரு தொடர்பு கொண்டாக்கா நான் என்னைக்கு இருப்பேன், எங்க வெளிநாடு போறேன்னா உள்நாட்டில் இருக்கேன்னு கண்டிப்பா நான் அப்ப சொல்லுவேன்.
சோ மக்களே, அபரிவிதமான சக்திகள் படைச்ச ஜின்களை கட்டுப்படுத்தி வசியப்படுத்தி அவங்க மூலயமா நமக்கு இருக்கிற எல்லா பிரச்சனையுமே சரி பண்ணி நாம வீடு வாசல் சொத்து சுகம் குழந்தை குட்டி நல்லா பணங்காசு சம்பாதிச்சுட்டு மகிழ்ச்சியா வாழலாம்ப்பா அப்படின்ற மாதிரியான ஒரு ரகசியத்தை ஜின் பார்த்திபன் அவர்கள் உடைச்சாங்க. இந்த செய்தியை பார்க்கிற மக்கள் உங்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்கு சார், அதை நான் சரி பண்ணிட்டு நாங்களும் ஒரு நல்ல முறையில வாழ்க்கை வாழணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா ஜின் பார்த்திபன் அவங்கள வந்து நீங்க தாராளமா கான்டாக்ட் பண்ணலாம். சாருடைய கான்டாக்ட் நம்பர், அட்ரஸ் டீடைல் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். சாரை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுடைய பிரச்சனை எல்லாத்தையும் சரி பண்ணி ஒரு மகிழ்ச்சியான ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழுங்க.